சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். ஆவணங்காடு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஆவரங்காடு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆவரங்காடு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் உள்ள திருநாங்கோட்டையை சேர்ந்த ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் அஞ்சூர் நாலு ஏ என் கே ஆனந்த் சார்பாக அஞ்சூர் நாலு பி மீனாட்சிபுரம் மாட்டியாவாரி பால்பாண்டி அவரது ஜெட் காலை.
அந்த காலையினை நாங்கள் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் குள்ளனை காலை நினைவாக திருப்புவனம் புதூர் தொழிலதிபர் நவஜீவன் சார்பாக குமாரம் வினோத் நினைவாக ALANGAI PHOTOGRAPHY நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை வேளையிலே நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
அளவில் ஓட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கிற
வீரர்களே சத்தமா இல்லை
எம்கேஆரின் முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கிருஷ்ணாகோட்டை முத்தனே கீழே இறங்கிடலாம், இல்லைன்னா எம்ஜிஆர் அண்ணன் உங்கள்கிட்ட பேச மாட்டாப்லையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
அஞ்சாத நாடோ அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
குமார மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் வீரர்களின் ஊக்க மருந்து.
ஓசை.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டிக்குளம் நாடு மாவட்டம் எம் மலம்பட்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆவரங்காடு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஜாக்கி துணையோடு போடி நாயகனும் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை.
கடைசி பத்து நிமிடம்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக செம்பக்குளம் மாடு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் குள்ளநரி காளை நினைவாக திருப்புவனம் புதூர் தொழிலதிபர் விநாயகா வெல்டிங் உரிமையாளர் நவஜீவன் சார்பாக குமார வினோத் நினைவாக ALANGAI PHOTOGRAPHY நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற.